Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி என்ன கிளாஸ் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஹோல்ஸ் உள்ள ஸ்டோன்ஸை வந்து எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டோனை வந்து நான் வாங்க சொல்லியிருப்பேன். ஸோ அதை எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நீங்கள் பேஸ்ட் கூட வேணால் பண்ணிக்கலாம். லைட்டாக நீங்கள் பேஸ்ட் பண்ணாலும் பண்ணிக்கலாம். ஸோ இல்லை அப்படியே ஸ்டிச் பண்ணுறதுனாலும் ஸ்டிச் பண்ணலாம். ஸோ பேஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா மைல்டாக அந்த அந்த எட்ஜஸ் இருக்கு இல்லையா, ஸோ அதில் வந்து படக்கூடாது. அப்போ தான் உங்களால் ஸ்டிச் பண்ண முடியும். ஸோ அதை மாதிரி லைட்டாக வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு லைட்டாக வந்து அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. அந்த ஹோல்ஸ் வழியாக வந்து உங்களுக்கு க்ளூ வந்துடுச்சு அப்படின்னா ஸ்டிச் பண்ண வந்து கஷ்டமாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நான் வந்து உங்களுக்கு அப்படியே வந்து ஸ்டிச் பண்ணி காமிக்கிறேன். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து அந்த ஒரு ஹோல்ஸ் இருக்கு இல்லையா, அது வழியாக நார்மலாக ஸ்வீயிங் த்ரெட் தான் வந்து எடுத்திருக்கேன். ஸோ ஸ்வீயிங் த்ரெட்டை விட்டு ஒரு செயின் எடுத்துட்டு அதுக்கு பக்கத்துலேயே ஒரு லாக் போடுறேன். ஏன்னா ஸ்டிப்பாக நிற்கணும் அப்படின்றதுக்காக லாக் போட்டுட்டு இப்போ ஒரு பக்கம் லாக் போட்டு எடுத்துட்டேன். இப்போ நெக்ஸ்ட்டும் அதே மாதிரி அந்த சைடு ஹோல்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ அதுக்குள்ளே நீடியில் விட்டு த்ரெட்டை வந்து மேலே எடுத்துக்கோங்க. அதே மாதிரி குட்டியாக ஒரு லாக் போட்டுட்டு லாஸ்ட்டில் ஒரு எண்ணாட் போட்டு எடுத்துக்கிறேன். நம்ம எண்ணாட் எப்படி போடுவோம், ஃபஸ்ட் லூப்பை செகண்ட் லூப்பை ஃபஸ்ட் லூப்பில் விட்டு எண்ணாட் போட்டு எடுத்துட்டேன். ஸோ இந்த மாதிரி த்ரெட்டு வந்து தெரியாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். நீடியில் அடியில் விட்டு அந்த மொனப்பகுதியை பிடிச்சி இழுத்தீங்க அப்படின்னா த்ரெட்டு வந்து உங்களுக்கு உள்ளே போயிடும். ஸோ இப்படி தான் வந்து ஸ்டிச் பண்ணணும். நீங்கள் பேஸ்ட் பண்ணியும் வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். பட் நான் உங்களுக்கு கிளாஸ் ஸோ எப்படி ஸ்டிச் பண்ணணும் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக நான் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு, இந்த கிளாஸ் வந்து உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். புரியலன்னா கேளுங்க. ஸோ நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஆரி ஃபுல் கிளாஸ் வந்து 100 ரூபாய் பேமெண்ட்டுக்கு எடுத்துகிட்ருக்கோம். இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் யாருன்னா ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம். பாய்.